ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தெய்வ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தடைகளும் உபத்திரவங்களும். உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சமோசா என்ற தின்பண்டத்தை தெரியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. இரண்டு மூன்று விதமான வடிவத்தில் செய்யப்பட்டாலும் பொதுவாக முக்கோண வடிவில்தான் அது இருக்கும். அதற்குள் வைக்கப்பட்டிருக்கும் கலவை விலைக்கேற்றாற் போலும் ஊருக்கு ஏற்றாற் போலும் வித்தியாசப்படும். இது ஒரு ருசியான பண்டம். இந்தியாவில் மட்டுமல்லாது ஆசியாவின் பிற நாடுகளிலும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் சில நாடுகளிலும் பரவலாக காணப்படுவதுடன் மக்களால் விரும்பி உண்ணப்படும் பண்டமாகவும் இது இருக்கின்றது. பத்தாவது நூற்றாண்டிற்கு முன்னர் மத்திய கிழக்கு ஆசியாவில் இது உருவாக்கப்பட்டு பின்னர் தென் ஆசியாவிற்கு பதிமூன்றாம் பதினான்காம் நூற்றாண்டுகளில் அங்கிருந்து வந்த வியாபாரிகள் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றனர். அமீர் குஸ்ரோ என்ற கவிஞர் ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டில் டெல்லி சுல்தானை சார்ந்த இளவரசர்கள் இறைச்சி, நெய், வெங்காயம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட சமோசாவை விரும்பி உண்டதாக எழுதியிருக்கிறார். பொதுவாக சமோசாவை எண்ணெயில் பொரித்து எடுத்தாலும் சில நாடுகளில் அதை ரொட்டி அடுப்பில் சுட்டு எடுத்து விற்பனை செய்கின்றனர். சோமாலி என்ற நாட்டில் சமோசா மிகவும் புகழ்பெற்ற உணவு ஆகும். இதை அவர்கள் இதை அவர்கள் மொழியில் சம்பூசாஸ் என்று அழைக்கின்றனர். இந்த நாட்டில் அல்சாசாப் என்ற மதவாத பிரிவினர் வாழ்கின்றனர். இவர்கள் நாட்டின் அநேக பகுதிகளை கைப்பற்றி தங்களது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் நாட்டை கொண்டு வர தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனாலும் அவர்களது மிக கட்டுப்பாடான சரியா சட்டத்திட்டங்களும் மக்களை கருணையற்ற முறையில் நடத்துவதும் அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துகிறது. இப்பொழுது அந்த நாட்டில் அதிகமான வறட்சியும் பஞ்சமும் நிலவினாலும் நமது நாட்டில் பஞ்சம் எதுவும் இல்லை என்று சொல்லி வெளிநாடுகளில் இருந்து உணவு வருவதை தடை செய்கின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் முக்கோண வடிவிலான சமோசா கிறிஸ்தவர்களின் திரித்துவத்தை குறிப்பிடுவதாக இருக்கிறது என சொல்லி சமோசா செய்வதையும் விற்பதையும் முற்றிலும் தடை செய்தனர். சுமார் ஒரு கோடி பேர் வசிக்கும் இந்த நாட்டில் ஆயிரம் பேர்தான் கிறிஸ்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. வரப்போகும் நாட்களில் கிறிஸ்துவையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள முடியாதபடியும் பின்பற்ற முடியாதபடியும் என்னென்ன தடைகள் வரும் என்று தெரியவில்லை. ஜெபிக்க தடை, ஆராதனை செய்ய தடை, வேதம் வாசிக்க தடை என்று எதுவும் வரலாம். சமோசாவை தடை செய்வதனால் எதுவும் கெட்டுப்போவதில்லை. ஆனால் வேறு தடைகளும் அதை சார்ந்த உபத்திரவங்களும் வந்தால் என்ன செய்ய போகிறோம்? இந்த நிகழ்ச்சிகள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு முன்னாடி எழுதப்பட்டது. உறுதியாய் ஜெபத்தில் நாம் தரித்திருந்து நமது தேவனை தேடுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.